ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து எட்டாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். குலத்தலைய மதவேழம் பொய்கை புக்கு கோள்மிதலை பிடிக்க அதற்கு அணுங்கி நின்று நிலத்திகழும் மலர்ச்சுடரே சோதி என்ன நெஞ்சிடர் தீர்த்து அருளிய என் நில்மன் நிமலன் காண்மின். மலைத்திகழ் சந்து அகில் கனகமணியும் கொண்டு வந்துந்தி வயல்கள் தோறும் மடைகள் பாய அனைத்து அலைத்து வரும் பொன்னிவலம் பெருகும் செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. குலத்தலைய மதவேழம் பொய்கை புக்கு கோள் முதலை பிடிக்க அதற்கு அணுங்கி நின்று நிலத்திகழும் மலர்ச்சுடரே சோதி என்ன நெஞ்சிடர் தீர்த்து அருளிய என் நிமலன் காண்மின். மலைத்திகழ் சந்து அகில் கனக மணியும் கொண்டு வந்துந்தி வயல்கள் தோறும் மடைகள் பாய அலைத்து வரும் பொன்னி வளம் பெருகும் செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. முன்ன மாதிரி ஊரை பற்றி அரு பெருமாளை பற்றி சொல்லுவோம். திருவழுந்தூர் சுவாமி பற்றி. மலை திகழ் சந்து அகில் கனக மணியும் கொண்டு, மலைன்னா மலையில் இருக்கிற சந்தனம், அகிர்கட்டை, கனகம், கனகம்னா தெரியும் தங்கம், மணி, மணிகள், நவரத்ன மணிகள்னு சேர்த்துக்கோங்க, ரொம்ப உயர்வாக போட்டுக்கோங்க. வேலையெல்லாம் அடிச்சுன்னு வருது காவிரி. மலை திகழ் சந்து அகில் கனக மணியும் கொண்டு வந்து உந்தி, காவிரி யார் அடிச்சுன்னு வருது. வயல்கள் தோறும் மடைகள் பாய, எல்லா வயல்களிலும் மழைகளிலும் பாய்கிறது இந்த காவிரி நீர். மடைன்னா தெரியுமா? காவிரிக்கு இப்போ வயல்களுக்கு தண்ணி எடுத்துன்னு போகிற அந்த வழிகள், அப்புறம் வயல்களுக்கும் போகிறது இந்த என்னென்னலாம் போகிறது பாருங்க. மலை திகழ் சந்து அகில் கனக மணியும் கொண்டு வந்துந்தி வயல்கள் தோறும் மடைகள் பாய அலைத்து வரும் பொன்னி வளம். இவ்வாறாக அடித்து கொண்டு வருகின்ற பொன்னி வளம், பொன்னி வளம் காவிரியால் கொண்டு தள்ளப்படுகின்ற வளம். இந்த வளம் பெருகும், இது பெருகி பெருகி கொண்டே இருக்குது. ஏன்னா காவிரி ஆறு பாய்ந்து கொண்டே இருக்கிறது. பாயிற போதெல்லாம் இதெல்லாம் அடிச்சுன்னு வருது. இப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. வளம் பெருகும் செல்வத்து, அதனால் செல்வச்சீர் பெற்று இருக்கிறது. அப்படிப்பட்ட அணியழுந்தூர் நின்றுகந்த அமரர்கும், அணியழுந்தூர் நின்றுருந்த அமரர்கோன் பாசுரத்தில் போட்டிருக்கு. ஆனால் உண்மையாக மருவியப்பன் பசுக்களை பிரியத்தோடு மேய்க்கிறவன் அவன். ஆனால் ஆனால் இங்கே அமரர் கோன்னு போட்டிருக்கு. ஸோ நமக்குள்ள வித்தியாசம் அது. அணியெழுந்தூர் நின்று வந்த அமரர் கோ அவன்தான். இப்போ மேலே போகிறோம். குலத்தலைய மதவேழம் பொய்கை பூக்கு, தலையாய குலத்தில் பிறந்த மதவேழம். யானையை எப்பயுமே இலக்கியங்கள்லாம் மதவேழம் தான் சொல்லுவேன். மதம் இல்லாத வேழமே வராது. மதவேழம், மதம் பிடித்த யானை அப்படின்னு எதிராக அப்படி இல்லை. கஜேந்திரன் மதம் பிடித்த மாதிரி தெரியல. ஏன்னா பெருமாளுடைய திருவடியில் போய் இந்த பூவை சேர்ப்போம்னு அந்த பொய்கையில் நுழைஞ்சு அந்த தாமரை தாமரை பூவை பிரிக்கிறது. இருந்தாலும் மதவேழம்ங்கிறது ஒரு அழகுபடுத்துகிற வார்த்தை, வர்ணிக்கிற வார்த்தை. அது ரியலாகவே மதம் இல்லை. ஆனால் குலத்தலை தலையாய குலத்தில் பிறந்த கஜேந்திரன், அந்த கஜேந்திரன் என்கிற யானை பெருமாளுக்கு திருமால் திருவடியில் ஒரு சாமரையை சேர்ப்போம் என்று அந்த பொய்கையை பூக்கு பூ அதில் பொய்கையை பூச்சறது. அங்கே கோள் முதலை பிடிக்க அதற்கு அணங்கி நின்று, கோள் முதலை முதலை பிடிக்க போகிறதா. கோள் முதலைன்னா ஒரு விதிவசம் மாதிரில பிடித்ததுன்னு புரியும். விதிவசத்தினால அதனோட கா முதலை வந்து அதனுடைய காலை பிடிக்கணும். விதிவசம்னா என்ன புரியுதா? இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு இயற்கையை அரேஞ்சு ட்ராமா. ஏன்னா அது கஜேந்திரனுக்கு மோட்சம் கிடைக்க போகிறது இப்போது. அதுக்காகத்தான் இது கோள் முதலை பிடிக்க அதற்கு அணுங்கி நின்று, அதற்கு வருத்தப்பட்டு நின்றது இந்த யானை. இதுவரையிலும் உங்களுக்கு புரியுது? குலத்தலைய மதவேழம் பொய்கை பூக்கு கோள் முதலை பிடிக்க அதற்கு அணுங்கி நின்று. அணுங்கிறதுனா வருத்தப்படுவது, வருந்துவது. இந்த யானை வருத்தப்பட்டு நின்றுருக்கு. அதுக்கு உண்மையான வருத்தம் கால் வலி கூட இல்லை. அட பறிச்சாச்சு பூவை, இந்த பூவினுடைய சென்னி மாறாதே, பெருமாளுடைய திருவடியில் சேர்க்க முடியவில்லையேங்கிற வருத்தம் தான் இன்னும் பெருசு. அதனால் அதற்கு அணுங்கி நின்று இப்போ என்ன பண்ணுறது? யானை கூப்பிடுறது பெருமாளை. நமக்கு நாமெல்லாம் படிச்சிருக்கோம் ஆதி மூலமே அப்படின்னு கூப்பிட்டதுன்னு. இங்கே மாதிரி திருமங்கையாழ்வார் வேற மாதிரி கூப்பிட சொல்கிறார். நிலத்திகழும் மலர்ச்சுடரே சோதி என்ன, நிலத்துகழும் மலர்ச்சுடரே சோதி என்ன. இந்த நிலாவிலிருந்து வழிகின்ற குளிர்ச்சியான சோ குளிர்ச்சியான, அதாவது குளிர்ச்சிங்கிறது என்ன? இரக்கம் மிக்க சோதி, அதான் அர்த்தம். மலர்ச்சுடரே சோதி என்ன நிலத்திகழும் அப்படின்னா நிலாவிலிருந்து வெளிவருகின்ற மலர்ச்சுடரே சோதி என்ன. மலருங்கிறது இந்த இடத்துல பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா, கருணை மிக்க சுடர் சுவாமி, அதனோட சோதியாக வெளிப்படுகின்ற சோதியாக காட்டித் தருபவனே என்று கூப்பிடுறதுன்னு சொல்கிறார். புரிஞ்சுதா? புராணத்துலலாம் ஆதி மூலமேன்னு கூப்பிட்டது அதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனால் இவர் திருமங்கையாழ்வார் யானையை வேறு விதமாக, திருமங்கையாழ்வார் வேறு விதமாக யானை கூட்டுதுன்னு சொல்கிறார். இதுதான் நிலத்திகழும் மலர் சுடரே சோதி என்ன பெருமாளுக்கு முடிஞ்சு அப்போ சொன்ன சொன்ன உடனே நெஞ்சிடர் தீர்த்து அருளிய என் நிமலன் காண்பின். யானையினுடைய நெஞ்சிடர் தான் போட்டிருக்கிற பார்த்தா மனத்துயரத்தை போக்கியது. கால்வலியெல்லாம் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாம். நெஞ்சிடர் தீர்க்கிறது தான் நமக்கு நம்மளோட நம்ம நம் நம்முடைய வாழ்க்கையை கவனிச்சுன்னு வந்தாலாம் எல்லா உடம்பு சம்மந்தமான வலியை கூட சமாளிச்சுடலாம். ஆனால் அந்த மனசு இடர் இருக்கு பாருங்க, மனசில் வர கஷ்டம் இருக்கு பாருங்க, அதை சமாளிக்கிறது தான் கஷ்டம். அதைத்தான் சரி பண்ணுவான் நம்ம சுவாமி. நெஞ்சிடர் தீர்த்து அருளிய என் நிமலன் காண்மின். என்னுடைய நிமலன் தான் அங்கே திருவழுந்தூரில் ஆமருவியப்பனாக இருக்கிற பெருமான் அப்படிங்கிறத சொல்கிறார். இதில் முக்கியமாக நம்ம இந்த பாசுரத்தில் தெரிஞ்சிருக்கிறது யானை கூப்பிடுற விஷயம். நிலத்திகழும் மலர்ச்சுடரே சோதி அப்படிங்கிறது என்னன்னா கருணை மிக்க சந்திரனுடைய சந்திரனிடமிருந்து வழி வரி வந் வருகின்ற ஒளியை போன்றவனே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறதா திருமங்கை ஆழ்வார் எழுதியிருக்கிறது முக்கியம். அதுக்கப்புறம் யானுடைய யா யானையினுடைய உடல் இடர் தீர்த்ததை பற்றி சொல்லலை, நெஞ்சிடர் தீர்த்து அருளிய அப்படின்னு இந்த பாசுரத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த இந்த கஜேந்திர மோட்சத்தை நான் சொல்கிறது உண்டு, உங்களுக்கும் பிடிக்கலாம் அந்த ஐடியா. கஜேந்திரனோட கதையில் வந்து ஒரு ஆக்சிடென்டல் அன் அன்பிரசிடென்டட் இன்சிடென்ட்டுன்னு சொல்ல, பிளான்ட்டு கிடையாது. நம்ம அந்த மாதிரி நம்ம ஆக்சிடென்ட்ஸ்லேருந்து அன்பிரசிடென்டட் அன்எக்ஸ்பெக்டட் டிஃபிகல்ட்டிஸ்லேருந்து நம்மளை காத்துக்கணுன்னா இந்த கஜேந்திர மோட்சத்தை அப்பப்போ நினைவு பண்ணிக்கலாம். அதான் அந்த கொழுங்குடி முல்லையின் குழும குழுமலர் அளவி கூர்ந்தது குணதிசை மாறுதும் இதுவோ அப்படிங்கிற திருப்பள்ளி எழுச்சியில் ரெண்டாவது பாசுரத்தை நம்ம ஒரு தினமும் சேவிக்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தால் ஒருவேளை நாம் மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் டிஃபிகல்ட்டிஸ்லேருந்து பெருமாள் நம்மளை காப்பாற்றுவார்னு அர்த்தம். அந்த கொழுங்குடி முல்லையிலையும் இந்த இதே கஜேந்திர மோட்சம்தான் வருது. ஸோ பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். குலத்தலைய மத வேழம் பொய்கை புக்கு கோள் முதலை பிடிக்க அதற்கு அணுங்கி நின்ற நிலத்திகழும் மலர்ச்சுடரே சோதி என்ன நெஞ்சிடர் தீர்த்து அருளியன் நிமலன் காண்மின். மலை திகழ் சந்து அகில் கனக மணியும் கொண்டு வந்து உந்தி வயல்கள் தோறும் மடைகள் பாய அலைத்து வரும் பொன்னி வளம் பெருகும் செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.